சமூக அக்கறையோடு படைக்கப்பட்டிருக்கக்கூடிய எளிய மக்களுடைய வாழ்வியலை வெகு சிறப்பாக காட்டக்கூடிய, தொழிலாளர்களுடைய உரிமைகளை பேசக்கூடிய வாழை திரைப்படம் தற்போது திரையரங்குகளிலே வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கின்றது. ஒரு சிறப்பான ஆகச்சிறந்த படைப்பை கொடுத்திருக்கக்கூடிய இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்களுக்கு மனம் நிறைந்த வாழ்த்துக்களை பா தெரிவித்துக் கொள்கின்ற இந்த வேளையிலே தோழர்கள் அனைவரும் கட்டாயம் பார்க்க வேண்டிய படம் இந்த வாழை திரைப்படம். தோழர்கள் அனைவரும் கட்டாயம் திரையரங்குகளிலே சென்று இந்த படத்தை பார்க்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஒரு தேவையற்ற ஆபத்தான ஒரு விவாதம் சமூக வலைதளங்களிலே சென்று கொண்டிருக்கின்றது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் நேற்றைக்கு வாழை படத்தை பார்த்துவிட்டு இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்களுடைய வீட்டிற்கு சென்று நேரடியாக இயக்குனர் அவர்களையும் படத்திலே நடித்த நடிகர்களையும் வாழ்த்தியதோடு மட்டுமல்லாமல் இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்களுடைய வீட்டிலே விருந்தையும் உட்கொண்டு விட்டு வந்திருக்கிறார். இது குறித்து சமூக வலைதளங்களிலே நிறைய தேவையற்ற கருத்துக்கள் எழுதப்பட்டு கொண்டிருக்கின்றன. மாவீரன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மறைவுக்கு பிறகு எழுச்சி தமிழர் அவர்களுக்கு இடையேவும் இயக்குனர் ப ரஞ்சித் அவர்களுக்கு இடையேவும் ஏதோ ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருப்பது போன்ற ஒரு சித்தரிப்பு சமூக வலைதளங்களிலே ஏற்படுத்தினார்கள். அந்த சித்தரிப்பு எந்த அளவிற்கு ஒரு ஆபத்தான சித்தரிப்போ அத அதே அளவிலான சித்தரிப்பாக தான் நான் இந்த சித்தரிப்பையும் பார்க்கிறேன். எழுச்சி தமிழர் அவர்கள் தங்கலான் படத்தை பார்க்கவில்லை, நடிகர் இயக்குனர் ரஞ்சித் அவர்களை வாழ்த்தவில்லை, ஆனால் மாரி செல்வராஜனுடைய படத்தை மட்டும் போய் பார்க்கிறார். இவர்களுக்கிடையிலே பிரச்சனையை எழுச்சி தமிழர் அவர்கள் ஏற்படுத்துகிறாரா அப்படின்ற விஷயங்களை எல்லாம் நிறைய பேர் தேவையில்லாமல் சமூக வலைதளங்களை எழுதிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எழுச்சி தமிழர் அவர்களுக்கும் நடிகர் இயக்குனர் ரஞ்சித் அவர்களுக்கும் இடையில பிரச்சனையை கலப்பணும் அப்படின்ட்டு கட்சியினுடைய ஒரு சில இரண்டாம் கட்ட தலைவர்கள் வேலை பார்ப்பதாகவும் கூட ஒரு சில சமூக வலைதளங்கள் எழுதுறாங்க. முதல் விஷயம், எழுச்சி தமிழர் அவர்களை இயக்கக்கூடிய அளவிற்கு இங்கு பெரிய ஆட்கள் யாரும் கிடையாது. மற்றவர்களுடைய செயல்களுக்கெல்லாம் மற்றவர்களுடைய எண்ணங்களுக்கெல்லாம் இயங்கக்கூடிய நபர் எழுச்சி தமிழரும் கிடையாது. ரெண்டாவது, தங்கலான் படத்திற்கு எழுச்சி தமிழர் போய் பார்க்கல அப்படின்னா, தங்கலான் படத்தை எழுச்சி தமிழர் பார்க்கவில்லை என்றாலும் கூட அடுத்த, அதாவது பதினைந்து பதினாறு அந்த தேதிகளில் தான் படம் ரிலீஸ் ஆகுது தங்கலான் படம். எனக்கு தேதி சரியாக நினைவில்லை. உடனடியாக எழுச்சி தமிழர் அவருடைய பிறந்த நாளுக்கு இயக்குனர் ரஞ்சித் அவர்கள் வாழ்த்து சொல்கிறாரு. அந்த வாழ்த்தை ரீட்வீட் பண்ணி எழுச்சி தமிழர் அவர்களும் நன்றி சொல்கிறாரு. இது மாதிரியான ஒரு சுமூகமான நிலை தான் போயிட்டுருக்கு. தங்கலான் படத்தை எழுச்சி தமிழர் பார்க்கலாம் அப்படின்னா அதற்கு ஒரு சில காரணிகள் இருந்திருக்கலாம். எழுச்சி தமிழர் அவர்களுக்கு நேரம் கிடைக்காம கூட இருந்திருக்கலாம். ஏன்னா படம் வெளியான உடனே எழுச்சி தமிழர் அவர்களுடைய பிறந்தநாள், அதை ஒட்டிய நிறைய நிகழ்வுகள் இருக்கின்றது. மேபி அந்த காரணத்தினாலையும் பார்க்காத இருந்திருக்கலாம். ஒரு சில தோழர்கள் சமூக வலைதளங்களில் எழுதக்கூடிய விஷயம், எழுச்சி தமிழர் அவர்களை ப்ரீ ஷோவுக்கோ அல்லது படம் வெளியான பிறகுக்கோ கூட பார்ப்பதற்கு ரஞ்சித் தரப்பிலிருந்து அழைப்பு வரவில்லை, அதனால தான் எழுச்சி தமிழர் போய் படத்தை பார்க்கணும்னு சொல்கிறாங்க. இதில் எது உண்மையாக இருந்தாலும் எழுச்சி தமிழர் அவர்களுடைய நிலைப்பாடு கட்டாயம் ஏற்புடையது. அதில் விமர்சனத்திற்குரிய விஷயம் அப்படின்ட்டு எதுவுமே கிடையாது. ஏன்னா நிகழ்ச்சிகள் அதிகமாக இருந்து அவரால் போய் பார்க்க முடியலனாலும் கட்சி தொண்டர்கள் அல்லது கட்சி பொறுப்பாளர்கள் ஒருங்கிணைக்கக்கூடிய நிகழ்ச்சிகளில் எழுச்சி தமிழர் அவர்கள் கலந்து கொள்வது கட்டாயமாகின்றது. அதனால் அவர் போய் கலந்துக்கிறாரு. தனியல்பாக போயிட்டு அவர் வந்து தங்கலான் படத்தை பார்க்கணும் அப்படின்ட்டு எந்த அவசியமும் கிடையாது. ஒன்று. ரெண்டாவது இன்னொரு விஷயம் சொல்லக்கூடிய விஷயம், அழைப்பு இல்லை அதனால் போய் பார்க்கல அப்படின்னும் போது அழை அழைக்காத இடத்திற்கு எழுச்சி தமிழர் போயிட்டு பார்க்கணுன்ற அவசியமும் கிடையாது. ஆனால் மாரி செல்வராஜ் அவர்கள் அழைத்திருக்கிறார், அதனால் போயிட்டு படத்தை பார்த்துருக்காரு. படத்தை பார்க்கக்கூடிய எந்த நபராக இருந்தாலும் நிச்சயம் மாரி செல்வராஜை வாழ்த்தக்கூடிய அளவிலான படமாக தான் திரு வா இந்த வாழை படம் அமைந்திருக்கின்றது. பார்க்கக்கூடிய அனைவரும் கண்கலக்கக்கூடிய அளவிலும் இன்னும் கிராமப்புறங்களில் வாழக்கூடிய ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் எல்லாம் தங்களை ஒப்பிட்டு ப ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய அளவில் தான் அந்த படம் இருக்குது. பொருளாதாரத்தில் பின்தங்கிய அளவிலே பிறந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் தன்னை இணைத்து ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய கதாபாத்திரமாக தான் அந்த சிவனைந்தான் கதாபாத்திரம் அமைந்திருக்கின்றது. அந்த அந்த வகையில் நிச்சயமாக எழுச்சி தமிழர் அவர்களும் கூட ஏற்கனவே ஒரு சில மேடைகள்லாம் சொல்லியிருக்காரு, அந்த விறகு கட்ட தூக்கர்லாம் எழுச்சி தமிழர் அவர்கள் போயிருக்கிறதெல்லாம் சொல்லியிருக்காரு. அந்த அளவில் எழுச்சி தமிழர் அவர்களும் தன்னை அந்த படத்தோடு ஒருங்கிணைத்து கொண்டிருப்பார். அதனால் படத்தை பார்த்த அப்புறம் திரு மாரி செல்வராஜ் அவர்களை போய் அவர் வாழ்த்திட்டு வந்திருக்கார் அப்படின்றது ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம். இந்த இடத்துல மீண்டுமாக எழுச்சி தமிழர் அவர்களுக்கும் இயக்குனர் ரஞ்சித் அவர்களுக்கும் முரணை ஏற்படுத்துவதற்காக ஒரு சிலர் வேலை செய்து கொண்டிருப்பதாக நம்முடைய தோழர்களே ஒரு சில சமூக வலைதளங்களில் எழுதிட்டு இருக்காங்க. அது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாதது. ஏன்னா எழுச்சி தமிழர் அவர்களுக்கும் இயக்குனர் ரஞ்சித் அவர்களுக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த உறவு என்பது இரத்த உறவு. தற்போது அவர்கள் இருவருக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த சின்ன முரண் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு நட்பு முரண் தான். நிச்சயமாக அது கலை களையப்படக்கூடிய ஒரு நட்பு முரண் தான். ஏன்னா நாளைக்கே ஒரு பிரச்சனை, எழுச்சி தமிழர் அவர்களுக்கு ஒரு பிரச்சனைனா ரஞ்சித் வந்து நிற்கிறாரோ இல்லையோ, ரஞ்சித்துக்கு ஒரு பிரச்சனைனா நிச்சயமாக எழுச்சி தமிழர் தான் போயிட்டு நிற்பார். ஏன்னா எழுச்சி தமிழர் அவர்களே ஏற்கனவே இதை சொல்லியிருக்காரு, உங்களுக்கு மாரி செல்வராஜ் பிடிக்குமா ரஞ்சித் பிடிக்குமா அப்படின்னு கேட்டால் ரெண்டும் என்னுடைய பிள்ளைகள் அப்படின்னு தான் எழுச்சி தமிழர் அவர்களே சொல்லியிருக்காரு. அதனால் நிச்சயமாக தங்கலான் படத்திற்கு நிச்சயமாக போகவே கூடாது, இயக்குனர் ரஞ்சித்தை வாழ்த்தவே கூடாது அப்படின்றது எழுச்சி தமிழர் அவருடைய எண்ணமாக இருக்காது. ஏதோ ஒரு சில சூழ்நிலைகளால் எழுச்சி தமிழர் அவர்களால் போக முடியல. இதை ஒரு மிகப்பெரிய விவாத பொருளாக தோழர்கள் தயவு செய்து சமூக வலைதளங்களில் எடுக்க வேணாம் அப்படின்றதான் நம்முடைய வேண்டுகோள். நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் செய்ய நண்பர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சிருங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி நம்முடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸை தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் மூலயமா பெற்றுடுங்க.